கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான்?
குந்தாணி வரா, சரியா மாட்டி விட்டுடுற.
ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தர். சாந்தி, என்னம்மா தேடிக்கிட்டு இருக்க?
அதை ஏன் கேக்குறீங்க? பாவம், அவங்க ரெண்டு பேரும் 1.5 பவுன் மோதிரத்தை தொலைச்சிட்டாங்களா. நமக்கு கிடைச்சதுன்னா அவங்க கிட்ட சொல்லாம நாமளே எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். கடவுளே, எனக்கு தான் கிடைக்கணும். 1.5 பவுன் 4000 ரூபாய் ஆச்சே. அண்ணே, கிடைச்சா யாரு வேணாலும் எடுத்துக்கலாம்ல?
யாரு வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆஹா, என்ன பெருந்தன்மை, என்ன பெருந்தன்மை.
குந்தாணி, என்ன தேடுற?
ஏய், நல்லா கேட்டுக்கங்க, நான் தான் முத முத வந்தேன். யார் எடுத்தாலும் பாதிக்கு பாதி கொடுத்துடணும்.
என்னடா இது இப்படி தேடுறாங்க? அம்மா சாந்தி, இங்க வாமா. தண்ணி இருக்கிற இடத்த அவங்க ரெண்டு பேரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் என்ன தேடுறாங்க?
கேட்டா பதில் சொன்னாதானே, நீயே கேளு.
டேய் குந்தானே, வாடாங்க.
என்ன மணிக்க?
நீங்க என்னடா தேடிக்கிட்டு இருக்கீங்க?
அந்த இருக்காங்களே, அவங்க 1.5 பவுன் மோதிரத்தை தொலைச்சிட்டாங்களா? கிடைச்சா யாரு வேணாலும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதான் தேடிக்கிட்டு இருக்கோம்.
அப்படின்னு அவங்க உங்ககிட்ட சொன்னாங்களா?
இல்லையே.
என்ன யார் சொன்னது?
உன் தங்கச்சி தான்.
சரியான மடையன்டா நீ.
ஐயோ,
யோ, ஏன் என் மேல வந்து மோதுற?
நான் எங்கம்மா மோதுறேன், பின்னாடி தள்ளுறாங்க.
அந்த ஆளு தலைனா பொம்பளை மேல வந்து இடிக்கிறதா?
இங்க பாரு, இப்ப என்ன செய்யணுங்கிற? வேணா பதிலுக்கு என்ன அடிச்சுக்க.
என்ன சொன்ன?
என்னங்க இன்னும் லாரி வரல?
இப்ப என்ன சொல்ற? யாரு யாரு மேல மோதுனாங்கன்னு சொல்லுமா.
என்ன அம்மாங்கிற? என்ன பார்த்தா கேள்வி மாதிரியா இருக்கு.
கிழங்கு மாதிரி எவ்வளவு இருக்க?
லாரி ஆமா.
லாரி வந்துருச்சு.
புது மாடு எட்டி உதைச்சாலும் உதைச்சிரும், பக்குவமாத்தான் நெருங்கணும். இரு, உன்னை கவுக்கிற.
கம்பவுண்டர் ஐயா, ரொம்ப நேரமா இருக்கேன், என்ன கொஞ்சம் கவனிங்க.
யோ, நான் ஒண்ணும் சும்மா இல்லையா, ரொம்ப பொறுப்போட கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
அதான் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாருல, போங்க. வணக்கம் தம்பி.
கலர் ஜோசியரே, வாங்க வாங்க. இப்பதான் உங்களை பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆமா, நம்ம டைம் எப்படி?
ஓஹோன்னு இருக்குமே.
ஆமா, எங்க எப்படி?
எனக்கு 6வது பையன் பிறந்திருக்கான்ல.
அப்போ இவன் தான் உங்க கடைசி பையன் சொல்லுங்க.
கடைசி பையன் நீ என்ன சொல்றது? அதை முடிவு பண்ண வேண்டிய நான் இல்ல.
யோ கம்பவுண்டர், உன் சாமான் எல்லாம் மூடி வச்சிருக்கல, அப்புறம் மருந்து மாத்திரல தூசு விழுந்ததுனே கம்ப்ளைண்ட் பண்ணாதான்.
என் தம்பி ஒரு 32 36 இருக்குமா?
அதுக்கு 18 வயசு தான் ஆகுது.
நான் வயசு சொல்லல, சைஸ சொன்னேன்.
என்னதே
உடனே குதக்கமா எடுத்துக்குவியா? அது காலில் போட்டுக்கிற சண்டை சைஸ் என் சம்சாரத்துக்கு சரியா இருக்கும். ஒரு 32 36 ரூபாய்க்குள்ள கிடைச்சா நல்லது. அநேகமா இது கிடைக்காது போல் இருக்கு. நான் வர்றேன்.
ஏழாவது பையன் உறுதி.
Sir tea.
வாடா ஆபத் பாண்டவா அநாத ரட்சகா. டேய், எனக்கு ஒரு உதவி செய்வியா?
வழக்கம் போல இந்த பொண்ணுக்கா லெட்டர் கொடுக்க சொல்லுவீங்க. சரி, யாருன்னு சொல்லுங்க.
அந்த குறும்பாய்
உங்களுக்கு கூட்டுறதான் கிடைச்சாலா? என்கிட்ட சொல்லி இந்த ஒரு நல்ல பொண்ணை செட் பண்ணி தர மாட்டேனா? எல்லாம் உங்க தலைவிதி.
வெளிய காட்டி கொடுத்த ஒரே மிதி.
எல்லாம் தெரியும் விஜயரா. பணத்தையும் லெட்டரையும் கொடுங்க.
உன்னைத்தாண்டா நம்பி இருக்கேன், சீக்கிரம் போடா. குறும்பாயி வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டையோட வர்றேன்.
அக்கா இந்தாங்க லெட்டர்.
யாருடா கொடுத்தா?
சரியா ஞாபகம் இல்ல, உங்ககிட்ட கொடுக்க சொன்னார்.
குறும்பாயி, உன் அழகு என்ன அசத்துது. இன்னைக்கு சாயங்காலம் வாசகசாலை எதிர காத்துக்கிட்டு இருப்பேன். அடையாளம் என் வெள்ளை மனசை காட்ட வெள்ளை பேண்ட் வெள்ளை ஷர்ட்ல இருப்பேன். வா பொறுக்கி வச்சுக்கிறேன்.
டேய், இதுல எல்லாம் விவரமா எழுதிருக்க. நாச்சியப்பட்ட கொடு, 20 ரூபா கொடுப்பான். அப்படியே ஒரு வாடகை சைக்கிள் எடுத்துட்டு சீக்கிரம் வா, சினிமா போன ஓடு. என்ன சோசியரே, கலர் சோசியமா?
வாங்க தம்பி. கலர்ல தானே ஒரு கிளுகிளுப்பே இருக்குது. சினிமா ஒரு கூட கலருக்கு தானே மவுசு அதிகம். இவ்வளவு ஏன்? அதான் மேட்சாகாத கலரை போட்டா உதய வாங்குவான் தெரியுமா?
வெள்ளை பேண்ட் போடுவியா?
போட மாட்டேன்.
போடுவியா?
என்ன பாக்குறீங்க?
சோசியரே, நீ சொன்னது 100க்கு 100 உண்மை. இப்படித்தான் அன்னைக்கு வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டை போட்டு போய் செபத்தியா உத வாங்கினேன்.
இதுக்கு மேல சொல்லணும்னா 5 ரூபா பீஸை. ஒரு ராசிக்கு நீ ட்ரெஸ்ஸே போடக்கூடாது.
ஐயா அசிங்கமா இருக்குமே.
அது எனக்கு தெரியாதா? நான் அதை சொல்லலப்பா. ஒரு ராசிக்கு வெள்ளை ட்ரெஸ்ஸே ஆகாது. ஏன்னா நீ மகாவிஷ்ணு அம்சம். மகாவிஷ்ணு என்ன கலர்?
ஊதா கலரு.
அதே கலர்ல பேண்ட் ஷர்ட் போடு. பெண்கள் தானா ஓடி வந்து உன்னை காதலிப்பாங்க.
ஊதா நிறம்.
அக்கா, அதே ஆள் இந்த சீட்டை உங்ககிட்ட கொடுக்க சொன்னார்.
மறுபடியும் லெட்டரா? குறும்பாயி, முயற்சி திருவினையாக்கும். உன் மனசுல இடம் பிடிச்சே திருவேன். இந்த தடவை தப்பாம கீழே குறிப்பிட்ட இடத்துக்கு வா. அடையாளம் உனக்காகவே ஊதா பேண்ட் ஊதா ஷர்ட்ல காட்சி தருவேன். காட்சி தருவாரம் இல்ல, இவர் பெரிய அவதார புருஷன் நினைப்பு. இந்த தடவையோட கனவுல கூட எவ்வளவு நினைக்க கூடாது. அதுக்கு ஒரு வழி பண்றேன்.
அந்த லெட்டர் நான் பிறந்திருக்க கூடாதா? குறும்பாயி, இந்த தலைவனே.
ஆத்தி தம்பி என்ன அழகா இருக்குது, சினிமா படத்துல வர்ற கதாநாயக மாதிரியே இருக்குது.
அடேங்கப்பா, இந்த ஊதா ட்ரெஸ்ஸுக்கு இவ்வளவு மகிமையா? கலசோசியா, நீ சொன்னது சரியா போச்சு. 70-75 வயசு கிழவியே இந்த அடி அடிக்குன்னா 16-17 வயசு பொண்ணுங்க என்ன அடி அடிக்கும்? 16 வயது வந்த மயிலே.
ஏய்யா, ஒரு பொம்பளை கிட்ட அடி வாங்கிமா உனக்கு புத்தி வரல?
நீ என்ன சொல்ற?
இனிமே செய்வியா?
ஐயோ ஐயோ ஐயோ, இருமா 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 இருமா.
செய்வியா? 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 ஐயோ, ஒரு பொம்பளை கண்டுபிடிக்கிற
உன்னை கட்டி பிடிச்சா என் கருப்புக்கு தான் கலக்கம். நாளைக்கு கல்யாண சந்தையில விலை போறவனாச்சே.
விடியா?
விட மாட்டேன், பயமா இருக்கு. நீ அடிக்கிறதுக்கு முத காரணம் சொல்லு.
அடிச்சி விட்டியா?
ஐயோ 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 ஐயோ.
உனக்கெல்லாம் ஒரு ஊதா பேண்ட் ஒரு ஊதா ஷர்ட்.
குறும்பாயி, போன வாட்டி உன்னை சந்திக்க முடியாம போச்சு. லெட்டர்ல சொன்னபடி இப்ப சந்திக்க வந்துட்டேன் பாத்தியா?
ஏய்யா, நீதான் சீட்டு கொடுத்தாளா?
சீட்டும் நானே, அதை எழுதியதும் நானே.
பாட்டும் நானே, பாரதமும் நானே.
ஓஹோ,
அதை திருப்புறது நானே. ஒண்ணு கேட்க பதில் சீட்டு தாயானா பதில் சீட்டா தர.
நம்ம ஊர்ல தண்ணி இருந்தா அங்கேயே குளிச்சிருப்பாளுங்களே.
தம்பி, அங்க பாரு பாரு.
டேய் டேய் டேய், பொம்பளை இங்க குளிக்கிறத வேடிக்கை பாக்குறீங்களா?
ஐயோ மாணிக்கம்,
உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல?
தம்பி, இவன் தான் என்ன கூட்டிட்டு வந்தான்.
ஐயோ பொய் சொல்றான் பொய் சொல்றான்.
டேய், நீ என்ன வந்த?
நான் வயசு பையன் வரலாம், போற வயசுல இந்த ஆளுக்கு என்ன சபலம்?
தம்பி, இப்பவோ அப்பவோன்னு இருக்கேன். இதுக்குன்னு ஒரு ஜென்மமா எடுக்க போறேன். ஏதோ கண்ணால பார்த்து அனுபவிச்சுட்டு போலாம்னு தான்.
மன்னிச்சிருங்க தம்பி, மீன் பிடிக்கலான்னு தான் வந்தேன், வலையே போட முடியல.
போட்டா மீன் கிடைக்காது, இவளுக்கு தான் கிடப்பாளுங்க. வணக்கம் ஜோசியரே.
பாப்பா, என்ன கையில கம்போட?
ஒரு நாய் அடிக்க போறேங்க.
குறி நாயா வெறி நாயா?
எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க.
ஆமா, உன்னை ஊதா ட்ரெஸ் வர சொன்னேன், சாதா ட்ரெஸ்ல வந்திருக்கிய.
போட்டனே.
போட்டியா? எக்கு தப்பா வேலை செஞ்சிருக்குமே.
அடேங்க அப்பா, கண்ணா பின்னான்னு வேலை செஞ்சது.
அதை அப்படியே சொல்லு,
அதை அப்படியே சொல்லவா, கொஞ்சம் மிகப்படுத்தி சொல்லவா?
கொஞ்சம் மிகப்படுத்தியே சொல்லு, அப்பதானே என் பெருமை மத்தவங்களுக்கு புரியும். தம்பி தம்பி, ஐயோ ஐயோ, என்ன தம்பி அடிக்கிற?
என்னடா பெருமை பெருமையா வேணும். கலர் சோசி பாப்பியாடா பாப்பியாடா?
தம்பி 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 வேண்டாம் தம்பி, வேண்டாம் தம்பி, தம்பி தம்பி. என்ன தம்பி வயசு வித்தியாசம் பார்க்காம அடிக்கிறேன்?
அவ்வளவு வித்தியாசம் பார்க்க மாட்டேன். என்ன அடிச்சா? நீ போட்டு போச்சு சொன்னியே ஊதா ட்ரெஸ், அத பார்த்து இருந்தாயே அடிச்சா. ஆனா ஒரு வித்தியாசம், அவ விளக்கமாத்தால அடிச்சா, நான் கட்டையில அடிக்கிறேன். சொல்லியாடா சொல்லியாடா.
தம்பி அடிக்காத தம்பி, அடிக்காத.
அப்பா கலப்படம் இல்லாம ஒரு தேங்காய் விடு.
என்னங்க தேங்காய் இல்லாம கலப்படம் இருக்கு?
ஆமையா, இப்ப எதுல கலப்படம் வருதுன்னு தெரிய மாட்டேங்குது. கொடு.
யோ விளக்கமாறு பியாத.
என்னங்க தெரியாதுங்க.
விளக்கமாறா? ஐயோ நிக்க மாட்டேன், நிக்க மாட்டேன்.
இல்லையா?
ஐயோ ஐயோ,
அட பாவி, எப்படி பாறை உடைச்சிட்டியே.
இருமா, காசு வைக்க. இந்தா வச்சுக்க. அடிக்காத அடிக்காத.
யோ நான் அடிக்க வரலையா, அடிச்சதுக்கு மன்னிப்பு கேட்க வந்தேன். இந்த குழப்பத்துக்கு காரணம் அந்த கம்பவுண்டர் தான். அவனை அடிக்கிறதுக்கு பதிலா உன்னை அடிச்சுட்டேன். என்ன மன்னிக்கிறியா? அன்னைக்கு நீ என்ன கட்டி பிடிச்சதுல இருந்து என் உடம்புல உன் கரண்ட் தான் ஓடுது.
இந்தா முதல்ல விளக்க மாத்த கீழே போட்டு பேசு.
சரியா? யோ நான் உன்னை லவ் பண்றேயா.
என்ன பார்த்து ஒரு பொண்ணு துணிச்சலா லவ் பண்றேன்னு சொல்றது இதுதான் முதல் தடவை. அவனுக்கு காதல் எந்தெந்த ரூபத்திலேயே வரும். நமக்கு பத்தியா விளக்க மாத்தால வந்திருக்கு. ஐயோ இதுல செத்தா. குறும்பாயி,
என்னையா ஆஸ்பத்திரிக்கே தேடிட்டு வந்துட்ட?
எத்தனை நாளைக்கு உன்னை நினைச்சு முடியும்? இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். சொல்லு. நான் என்ன குறும்பாய் பேசாம இருக்க? சொல்லு குறும்பாயி. ஆட சொல்லுன்னா உன்னை தானே.
குறும்பாயி, உனக்கு இங்க என்ன வேலை?
கூட்டுறது
அதை விட்டுப்புட்டு வர போற நோயாளி கிட்ட உனக்கு என்ன பேச்சு? போய் ஸ்ட்ராங்கா ஒட்டி வாங்கிட்டு வா. உனக்கு என்ன பண்ணுது?
உடம்பு விண்ணு விண்ணுன்னு தெரிக்குது.
குறிப்பா என்ன வியாதின்னு சொல்லியா.
அத நீங்க தானே கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடிக்கிறேன், கண்டுபிடிக்கிறேன். ஒரே மாத்திரையில உன்னை கிளியர் பண்றேன். போய் உட்கார். ஸ்ட்ராங் டோஷ். இந்த மாத்திரையை சாப்பிட்டு அடுத்த நாளையே பையன் அசந்து இங்கேயே தூங்கிடுவான். அதுக்கப்புறம் குறும்பாயி நான் பிராக்கெட் பண்றேன். <laughs> யோ பாயத்தரையா நாக்கு முழுங்க.
எனக்கு முள்ளுக்கு தெரியாத.
நான் முழுங்க காட்டுறேன். அவ்வளவுதான். இப்போ உன்னை முழுங்க வைக்கிறேன். இந்த தண்ணியை மடக்க மடக்கன்னு குடி, மாத்திரை ஆட்டோமேட்டிக்கா உள்ள போயிரும். குடி.
யோ, வேணும்னா மாத்திரை முழுங்க மாட்டேன்னு அழுக்காட்டியம் பண்றியா? இரு இரு. ஐயோ, இந்த ரொட்டியாவது நச்சு நச்சுன்னு மென்னு முழுங்குயா. அப்பவாவது மாத்திரை உள்ள போகுதா இல்லையான்னு பாப்போம். இந்தா.
ஆ?
இந்த கண்ணாடி குழாய் வழியா மாத்திரையை ஊதியே உள்ள தள்ளியா.
அட பாவி, என்ன தூங்க வைக்கலான்னு பாத்தியா?
ஐயோ, என்னாச்சு? இந்த ஆளியா இப்படி விழுந்து கிடக்குறாரு?
எனக்கு மயக்க மருந்தை கொடுக்க பார்த்தா நான் அவனுக்கு கொடுத்துட்டேன்.
அப்பா, இப்பதான் எனக்கு நிம்மதி. இந்த ஆளால எனக்கு பெரிய தொல்லையா இருக்கு.
பட்டா நிலமா இருந்தா ஒரு பையன் பக்கத்துல வருவானா? போக்கு நிலம்னா அப்படித்தான். இத பாரு, அடுத்த முகூர்த்தத்துல கோயில்ல சிம்பிளா நம்ம கல்யாணத்தை முடிச்சிருமா? ஐயோ.